அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயத்து உறவுகளே, நண்பர்களே, உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைய காணொளியில் கடந்த ஒரு வாரமாகவே உலகெங்கிலும் பேசு பொருளாக மாறியிருக்கின்ற இஸ்ரேல் ஈரான் இரு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மோதல்கள் இது போராக மாறிக்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்லாமியர்களாகிய நாங்கள் எவ்வாறுபட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்பதை நானும் நீங்களும் சிந்தித்தாக வேண்டும். நிச்சயமாக அங்கே அடக்குமுறைக்குள்ளாக்கப்படக்கூடிய, பாதிக்கப்படக்கூடிய, நசுக்கப்படக்கூடிய மக்களுக்காக நாம் என்றுமே நாம் தோளோடு தோள் நிற்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மார்க்கம் நமக்கு காட்டித் தந்த வழிமுறையாக இருக்கிறது. இன்று ஈரான் பதிலடி தாக்குதல்களை தொடர்ந்து இருக்கிறது. ஆனால் முதலில் ஈரான் மீது வீணாக ஒரு குற்றச்சாட்டை மேற்கொண்டு வீண் பழி சுமத்தி நியூக்ளியர் வெப்பன் அங்கே தயாரிக்கப்படுவதாகவும் ஒரு சில வாரங்களில் அது பூர்த்தியாகி ஈரானை நாங்கள் தாக்கவில்லை என்றால் முழு இஸ்ரேலையுமே தரமட்டமாக்கி விடுவார்கள் என்று அச்சத்தில் தாக்கியதாக அதை நியாயப்படுத்தி வேற பல நூறு உயிர்களை காவு கொண்டு தாக்குதலை நிகழ்த்தி அதை நியாயப்படுத்த முனைகிறார் நெத்தன்யாகு. இருநூத்தி இருபத்தி ஒன்பதுக்கும் அதிகமான உயிர்கள் பலி போனதாக செய்தித்தளங்கள் குறிப்பிடுகிறது. ஈரானுடைய ஒரு மனித உரிமை சார்ந்த ஒரு அமைப்பு அறுநூத்தி சொச்சம் உயிர்கள் இறந்துள்ளதாகவும் அறிவித்திருக்கிறது. இதில் எது உண்மை என்பது அல்லாவுக்கு தான் வெளிச்சம். எது எப்படியாக இருந்தாலும் பதில் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஈரான் இஸ்ரேல் தரப்பில் இருபத்தி நாலு உயிர்கள் மட்டுமே பறிபோயிருக்கிறது. இதிலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரிகிறது, ஈரானுடைய நோக்கம் அங்கே இஸ்ரேலிய மக்களை குறிவைத்து தாக்குவதல்ல, மாறாக இந்த அடாவடித்தனத்தையும் அத்துமீறலையும் மேற்கொண்ட இஸ்ரேலுக்கு ஒரு தகுந்த பாடம் புகட்டவே அவர்கள் இந்த பதில் தாக்குதலை மேற்கொள்கிறார்கள் என்பது தெளிவாக இருக்கிறது. இந்த நிலையில் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பதாகவும் எங்களால் உணரக்கூடியதாக இருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் நசுக்கப்பட்ட போதும் மௌனமாக தான் அதிகமான முஸ்லிம்கள் இருந்தார்கள். துவா கேட்டுவிட்டு அல்லாவின் கையில் விடுங்கள் என்று அப்படியே தாண்டோடித்தனமாக பேசக்கூடியவர்களாகவும் தங்களுக்கென்று ஒரு கொள்கை கோட்பாடை வைத்துக் கொண்டு தங்கள் பதவி பட்டங்களை பாதுகாக்கக்கூடிய அமைப்பிலும் தான் முஸ்லிம்கள் இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தான் சவுதியும் புரிகிறது, குவைட்டும் புரிகிறது, ஜோர்தானும் புரிகிறது, துபாயும் புரிகிறது. ஆனால் கட்டார் போன்ற சில நாடுகள் பாலஸ்தீன மண்ணுக்காக போராடும் அமைப்புகளுக்கு நிதி உதவிகளை வழங்கி ஏதோ ஓரளவு ஆதரவை வழங்கினாலும், ஆனால் இந்த இனப்படுகொலை எல்லாம் இவ்வளவு காலம் எழுபத்தாறு வருடம் செய்து வந்த இந்த இஸ்ரேலை நேருக்கு நேரே நின்று தைரியமாக எதிர்க்கும் துணிச்சல் யாருக்கும் இருக்கவில்லை. ஆனால் நிச்சயமாக ஈரான் அதை இன்று செய்து கொண்டிருக்கிறது. ஈரானுடைய தலைமைத்துவம், சுபஹானல்லாஹ், என்ன ஒரு தலைமைத்துவம்! சுப்ரீம் லீடர் என்று உலகமே அவரை அழைக்கின்றது. ஈரானுடைய ஒரு பெரும் தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி அவருடைய தலைமைத்துவமும் அவருடைய தக்வா, சுபஹான் அல்லாஹ். இந்த இஸ்ரேல் தொடங்கி வைத்த இந்த பயங்கரமான போர் சூழலில் ஈரான் பதில் தாக்குதலை அடித்து வான வேடிக்கை போல ஒவ்வொரு நாளும் மிசைல்களை அனுப்பி இஸ்ரேலுடைய தலைநகரை தாக்கிக் கொண்டு விமான நிலையம், ஹாஸ்பிட்டல் ஒன்றையும் தாக்கியிருக்கிறார்கள் நேற்று. எது எப்படியாக இருந்தாலும் இப்போது மக்களுடைய முழு கவனமும் ஈரான் மீதும் இஸ்ரேல் மீதும் ஊடுருவிக் கொண்டிருக்கிறது. மக்கள் மெல்ல மெல்ல உண்மைகளை விளங்க முயல்கின்றார்கள். அலி கமேனியுடைய நடவடிக்கைகள் உலக மக்களிடத்தில் பெரிதும் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அவருடைய இறையச்சம், அவருடைய வார்த்தைகள், கருத்துக்கள் பலராலும் கவரப்பட்டு வருகிறது. லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்ற கலிமாவுடைய தாற்பயத்தில் அவர் உறுதியாக இருக்கிறார். உறுதியான ஈமானோடு இஸ்ரேலை எதிர்க்கிறார். ஒரே ஒரு காரணம், பாலஸ்தீனில் நசுக்கப்பட்ட அந்த மக்களுக்காகவும் அநியாயமாக ஈரானில் கொல்லப்பட்ட உயிர்களுக்காகவும் தான் அவர் இந்த பதில் தாக்குதலை மேற்கொள்கின்றார் என்பது புரிகிறது. ஈரான் அவர்களுடைய கொள்கை எப்படிப்பட்டதாக இருக்கட்டும், இன்று உலக முஸ்லிம்களாகிய நாங்களும் இப்போது சிந்திக்க வேண்டிய ஒரு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இப்போது சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். இன்னும் நாங்கள் அவன் ஷியா, இவன் சுன்னி, அவன் தௌஹீத், இவன் தப்லீக், இவன் சுன்னத்துல் வல் ஜமாத் என்று தங்களை தாங்கள் பிரித்து கொண்டே பிரிவினைகள் மூலமாக காய் நகர்த்த விரும்பினோம் என்றால் உண்மையில் அழியப்போவது நாங்கள் தான். ஏனென்றால் இன்று முஸ்லிம்களுக்கு எதிராக வந்த அந்த எதிராளிகள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டிருக்கிறார்கள். இன்று அந்த பாலஸ்தீன மக்களை எழுபத்தாறு வருடமாக இஸ்ரேல் இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு குவித்து அறுபதாயிரத்துக்கும் அதிகமான உயிர்களையும் கொண்டு குவித்தும் கூட வேற எந்த நாடும் அந்த இஸ்ரேலுக்கு எதிராக இப்படி ஒரு பதிலடியை கொடுக்கவில்லை. நசுக்கப்படக்கூடிய அந்த மக்களுக்காக யாரும் கோபம் கொள்ளவும் இல்லை. அந்த கலிமா சொன்ன மக்கள் எங்களுடைய சகோதரர்கள். எங்களுடைய மார்க்கம் என்ன கற்றுத் தந்திருக்கிறது? எங்களுடைய உடம்பில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு காயம் வந்தால் முழு உடம்பும் வலிப்பது போல என்று ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் மூலமாக எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி ஒரு சகோதரத்துவத்தை ஆதரிக்கும் நம் மார்க்கம். ஆனால் இன்று தாண்டோடித்தனமாக இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்றுபட்டார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிராக போர் தொடுக்கச் சென்று அங்கே புறமுதுகு காட்டி ஓடி பிறகு அப்படியே நாட்டை தாரவாய்த்து கொடுத்து அந்த மக்களுக்கு ஒரு வாழ்நாள் சிறைச்சாலையை ஏற்படுத்தி கொடுத்ததும் எங்களுடைய முஸ்லிம் சகோதரங்கள் தான். ஆனால் இன்று வாய்மூடி மௌனிகளாக, ஒரு கைக்குழந்தைகளாக, அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளாகவே மாறிவிட்டார்கள். இதுதான் உண்மை. இன்று ஜானி ஜானி என்னும் போது எஸ் பப்பா என்று சொல்லி எழும்பி நிற்கும் அளவுக்கு சவுதி பிரின்சஸ் மாறி இருக்கிறார். இனி மற்ற மற்ற நாடுகளுடைய நிலைமை என்ன என்பதை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் மக்களாகிய நாங்கள் கலிமாவை ஏற்றுக்கொண்டவர்களாக, அல்லாவை ரப்பாக ஏற்றுக்கொண்டவர்கள், நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டவர்கள், உயிரிலும் மேலாக நினைக்கக்கூடியவர்கள், நாங்கள் எப்போதும் ஒரு விஷயத்தில் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். அதுதான் கலிமாவுக்கு கீழே நாங்கள் ஒன்றுபட வேண்டும்.
கலிமாவை மொழிந்த ஒரு முஸ்லீமுக்கு இந்த உலகத்தில் எங்கு அநியாயம் நிகழ்ந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு அதை தட்டி கேட்கக்கூடியவர்களாக, அதற்கு தோளோடு தோள் நிற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நான் இந்த ஈரான் பிரச்சனையை நான் பார்க்கின்றேன். இந்த ஈரானிய மக்கள் பாலஸ்தீனில் நசுக்கப்பட்ட அடிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அந்த தலைமைத்துவம் இருக்கிறதே, அதை நான் பாராட்டுகிறேன். அலி கமேனியும் அந்த மக்களும் ஷியாவாக இருக்கலாம், இருந்துட்டு போகட்டும். ஆனால் அவர்கள் அல்லாவை தான் வழிபடுகின்றார்கள். நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் ரசூலாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்கு பிறகுள்ள விஷயங்கள், அவர்கள் எப்படி தொழுகிறார்கள், நோன்பு நோக்கிறார்கள், மற்ற மற்ற அமல்களை செய்கிறார்கள், இதில் வரக்கூடிய விஷயம்தான் எல்லா மற்ற மற்ற விஷயங்களும். அன்று கர்பலா என்ற ஒரு நிகழ்வு நிகழ்ந்து அதிலிருந்து சுன்னி சியாவாக நாங்கள் பிரிந்து பிளவுபட்டு எதிரிகளாக பயணிப்பதாக தான் இன்று மீடியாக்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே ரப்பை ஏற்றுக்கொண்ட, அல்லாவை ரப்பாக ஏற்றுக்கொண்ட சுன்னியாக இருக்கட்டும் சியாவாக இருக்கட்டும், எல்லோரும் முஸ்லீம்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னியா சியாவா? அவர்கள் மட்டுமல்ல, ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்துக்கும் அதிகமான நபிமார்களை உலகத்துக்கு அல்லாஹ் தாலா காலத்துக்கு காலம் அனுப்பினான் என்று நாங்கள் நம்புகிறோம். அதில் முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்கள். இன்னும் குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாறுகள் இருபத்தஞ்சு பேர் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் முஸ்லிமா அல்லது சியாவா சுன்னியா? எல்லோரும் அல்லாவை ரப்பாக ஏற்றுக்கொண்ட ஏகத்துவத்தை இந்த நிலைநாட்ட வந்த முஸ்லிம்கள். அப்படிப்பட்ட முஸ்லிம்கள் வம்சத்தில் வந்த நாம் ஏன் திடீரென சியா சுன்னி என்று பிளவுபடுகிறோம்? யார் இதை காட்டித் தந்தார்கள்? அதிலும் சுன்னியில் எங்களுக்கு தெரிந்த பிளவுகள் தௌஹீத், தப்லீக், சுன்னத்து வல் ஜமாத், இன்னும் ஏராளம். தௌஹீதிலும் ஏராளமான கொள்கை பிரிவினைகள் அப்படியே ஏபிசிடி என்று சென்று கொண்டிருக்கிறது. இலங்கையில் மட்டும் எடுத்துக்கொண்டாலே ஒரு எழுபத்தி மூணுக்கும் அதிகமான கூட்டங்கள் இருப்பதாக தான் நான் எண்ணுகிறேன். அந்த அளவுக்கு பிரிவினையால் இன்று மக்கள் ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு சமூகமாக மாறிக்கொண்டு வருகிறோம். எங்களுடைய இலங்கையில ஒட்டுமொத்த இலங்கையும் எடுத்துக்கொள்ளுங்களே, ஒரு தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்கிறோமா? இதே நிலைமைதான் உலகளாவிய ரீதியிலும் இன்று இருக்கிறது. ஒரு தலைவரை ஏகோபித்து அவருடைய கட்டளைக்கு அடிபணிந்து ஒரு முடிவெடுத்தால் அதை அவருடைய மரியாதையோட கண்ணியமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவா இலங்கை மக்கள் வாழ்கிறார்கள்? எத்தனை பிரிவில் எத்தனை தலைவர்கள், எத்தனை பதவிக்கான போட்டிகள், விவாதங்கள், பிரச்சனைகள், <laughs> சுபஹானல்லாஹ். இப்படியாக சுக்கு நூறாக ஒரு ஒரு பலமே இல்லாத ஒரு சமூகமாக இன்று முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் எந்த ஒரு அந்நிய சமூகமும் முஸ்லிம்களை குறிவைத்து தாக்கலாம். ஏன் அதற்கென்று பிரத்யேகமாக மீடியாக்களே செயற்படுகிறது. முஸ்லிம்கள் மத்தியில் ஒரு சம்பவம் நடந்துவிட்டால் இது சுன்னியுடைய செயற்பாடு, இது ஷியாவுடைய செயற்பாடு, இது அந்த கொள்கைக்காரன், இந்த கொள்கைக்காரன் என்று இப்படி கும்மாளம் அடித்து மேடை போட்டு ஒருவருக்கொருவர் பகைமையை வளர்த்து இப்படியாக நம்மை நம்மை நாமே அழித்துக் கொள்ளும் அளவுக்கு இன்று எங்களுடைய பிரிவினையை வளர்த்து விட்டிருக்கிறது. ஆனால் என்னுடைய கருத்துப்படி இந்த நிலைமை நீடிக்குமாயிருந்தால் நாங்கள் இன்னும் ஜாஹிலியத்துக்குள் தான் போய் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அன்று சஹாபாக்களுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தாலா நபியாக தேர்ந்தெடுத்து மக்களிடத்திலே போதனைகளை சொல்லும்படி கட்டளையிடுகிறான். குர்ஆன் இறங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போது மக்களிடத்தில் அவர்கள் ஒற்றுமைப்படுத்துகிறார்கள். எல்லோரையும் ஒற்றுமை என்ற கயிற்றை பலமாக பிடித்துக் கொள்ள சொன்னார்கள். குர்ஆனுடைய வாக்கியங்கள் ஏராளமாக இருக்கிறது. அப்படியான கட்டத்தில் கொள்கை, கோத்திரம், குலம் என்று அன்று பழிக்கு பழி வாங்கி கொண்டிருந்த சமூகம், அப்படியான ஒரு சமூகத்தில் வந்து எல்லா கொள்கை, குலம், கோத்திரங்களையும் மறந்து ஒரு இறைவனை நீங்கள் வணங்குங்கள், அவன்தான் அகில உலகங்களையும் படைத்தவன், அவன் அவனை கொண்டே எல்லாம் நடக்கின்றது என்பதை அழகாக எங்களுடைய கலிமாவை புரிய வைத்து எல்லோரையும் ரசூலுல்லாஹ் ஒன்றுபடுத்தினார்கள். ஆனால் இன்றைய உலமாக்களும் முஃப்திமார்களும் பெரும் பெரும் தங்களை கொள்கைவாதிகள், அறிவாளிகள், மார்க்கம் ஞானம் படித்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லோரும் தங்களுடைய கொள்கை, தங்களுடைய மதுஹப் என்றுதான் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் கலிமா சொன்ன முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் என்ற ரீதியில் எல்லோரையும் ஒன்றுபட அவர்கள் முனையவே முனைய மாட்டார்கள். மாறாக அது அவர்களுடைய செயற்பாடு, அது அவர்களை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், நாங்கள் இதில் தலையிட தேவையில்லை என்று ஒதுங்கி விடுகிறார்கள். இதுதான் பிழையான போக்கு. அந்த ஜாகிலியத்துக்கும் இந்த ஜாகிலியத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை. அன்று குலம் கோத்திரம் என்று பிரிந்து கிடந்தார்கள். இன்று சுன்னி ஷியா அல்லது மதுஹப் கொள்கை என்று பிரிந்து கிடக்கிறார்கள். எனவே இன்னும் நாங்கள் இந்த வெஸ்டர்ன் மீடியாக்களுடைய சதியில், யூத கைக்கூலிகளுடைய சதியில் விழுந்து விடாமல், அவன் சுன்னி, இவன் ஷியா, இவன் தௌஹீத், இவன் தப்லீக் என்று பாராமல் இந்த உன்னதமான போராட்டத்தில் நாங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும். ஈரான் உண்மையில் அவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு எதிராக தாக்குகின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தது. இன்ஷா அல்லாஹ். எனவே நாங்கள் ஈரானிய முஸ்லிம்களோடு தோளோடு தோள் நிற்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒன்றுபட வேண்டும். எனவேதான் நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன், இலங்கையில் இருக்கக்கூடிய தலைமைத்துவம் நிச்சயமாக எல்லோரும் ஒன்றுபட்டு ஒரு முஸ்லீம் என்ற பார்வையில் இந்த ஈரான் பாலஸ்தீனில் மட்டுமில்லாமல் இந்த உலகளாவிய ரீதியில் நடக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்கள் பிரச்சினையின் போதும் நாங்கள் குரல் கொடுக்கக்கூடியவர்களாகவும் தோளோடு தோள் நிற்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். எனவே முஸ்லீம்கள் ஒன்றுபடுங்கள். இனிமேலும் அது அந்த கொள்கை, இந்த கொள்கை, அந்த பிரிவு, இந்த பிரிவு என்று நீங்கள் இன்னும் அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். குர்ஆனில் தெளிவாக சொல்லப்பட்ட விடயம், இஸ்லாத்தில் எந்த விதமான பிரிவினையும் இல்லை. யார் இந்த மார்க்கத்தை பிளவுபடுத்தி பிரித்து வைக்கின்றார்களோ அவருக்கும் உங்களுக்கும் எந்த சம்மதமும் இல்லை என்று சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹ் தாலா நபி அவர்களுக்கு குர்ஆனிலேயே கட்டளையிட்டிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் மறுமையில் அவர்களிடத்தில் நாங்கள் அவர்கள் செய்ததை பற்றி விசாரிப்போம் என்றும் அழகாக தெளிவாக குர்ஆன் கூறுகிறது. இந்த பிரித்து வைப்பதற்கு குர்ஆன் என்றுமே அனுமதிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய வாசகங்கள், கட்டளைகள் மனிதனை ஒற்றுமைப்படுத்துவதற்காக, இஸ்லாமியர்களை ஒற்றுமைப்படுத்துவதை தான் தூண்டி இருக்கிறது. எனவே அதையும் தாண்டி ஏன் இப்படி எங்களை பிரித்து வைக்கிறார்கள்? அவன் தௌஹீத், இவன் தப்லீக், அவன் சுன்னி, இவன் ஷியா, இப்படியாக சூழ்ச்சி கட்டி பிரித்தாள்கின்றார்கள் தங்களுடைய சுய லாபங்களுக்காக. ஆனால் இவர்கள் நிச்சயமாக கியாமத்துடைய நாளையில் பதில் சொல்லியே ஆக வேண்டும். எங்களுடைய நபி இந்த முறையை காட்டித்தரவில்லை.
கியாமத்து நாள் நெருங்கும் போது என்னுடைய உம்மத்தினர் எழுபத்தி மூன்று பிரிவுகளாக பிரிந்திருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள் தான். ஆனால் அவர்கள் பிரிந்து வாழ்வதற்கு அவர்கள் ஒருபோதும் ஆதரவை வழங்கவில்லை, மாறாக ஒற்றுமைப்படுத்தவே ஊக்குவித்தார்கள். எனவே அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய தலைமைத்துவமும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பயங்கரமான சூழல், முஸ்லிம் நாடுகளை ஒன்றொன்றாக அழித்து கொண்டு வரும் இந்த பயணத்தை சரியாக இனம் கண்டு முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும் என்ற அந்த தேவையை உணர்ந்தவர்களாக நாங்கள் கலிமாவிலே ஒன்றுபட வேண்டும். இந்த கலிமாவில் தான் நாங்கள் ஒன்றுபட வேண்டும். அதற்கு பிறகு வரக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், மற்ற மற்ற வழிபாடுகளில் உள்ள வித்தியாசங்கள், கருத்து மோதல்கள், இதை வைத்து நாங்கள் ஒருபோதும் ஒருவரை ஒருவர் எதிரியாக்கி கொள்ளக்கூடாது. இது எங்களுடைய மார்க்கத்துக்கு எதிரானது. இதில் நீங்க எந்த பிரிவினையில் போய் எந்த கொள்கையில் அதி உயர் கொள்கை என்று நினைத்து கொண்டு வாழ்ந்தாலும் அங்கே அல்லாஹ்வுடைய வாக்களிப்புகள் உங்களுக்கு எதிரானது. அங்கே தெளிவாக குர்ஆனில் கூறப்பட்ட விஷயம், இஸ்லாத்தில் எந்த பிரிவினைக்கும் அனுமதி கிடையாது. முஸ்லிம்கள் என்பது ஒன்று, படைத்த அல்லாவை மட்டும் வணங்கக்கூடிய எல்லோரும் முஸ்லிம்கள், இவ்வளவுதான். இதுதான் மூசா நபி அவர்களுடைய நம்பிக்கையாகவும் இருந்தது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நம்பிக்கையாக இருந்தது, எங்களுடைய மாண்புமிகு ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டலும் இதுதான். எனவே நாங்கள் முஸ்லிம்களாக சிந்திப்போம். முஸ்லிம்களுக்கு எங்கேயோ ஒரு மூலையில பாலஸ்தீன், ஈரான் மக்கள் மட்டுமல்ல, உலகின் எந்த பகுதியில் வாழக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு ஒரு அநீதி இழை இழைக்கப்பட்டாலும், ஒரு அநியாயம் நிகழ்ந்தாலும் அதற்கு குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, அதற்கு உதவி அளிக்கக்கூடியவர்களாக, ஆதரவு செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். ஒரு நோயாளிக்கு உதவுற விஷயத்தில கூட இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு போக்கு தான் இன்றைய முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது. அந்த உலமாவா, இந்த உலமாவா, அந்த உலமாவுக்கு பின்னால் தான் போக வேண்டும், இந்த உலமாவுக்கு பின்னால் போய்க்கூட கூடாது, இப்படியான ஒரு போக்கு யார் காட்டி தந்த வழிமுறை இது? இதை குர்ஆனில் இருந்து எடுத்தீர்களா அல்லது ஹதீஸில் இருந்து எடுத்தீர்களா? இந்த வழிமுறை தானே இருக்கிறது. ஒரு முஸ்லீம்களுக்காக என்று ஒருத்தன் வந்து முன் முன் வந்து முஸ்லீம்களுக்காக என்று சொல்லி, அல்லாஹ்வுக்காக என்று சொல்லி ஒருத்தன் ஒரு நல்ல காரியத்துக்கு முன் வந்தால் இன்று அவனுடைய கொள்கையையும் அவனுடைய பிரிவையும் பார்க்கிறீர்களா இல்லையா? உள் மனதை தொட்டு சொல்லுங்கள். இன்றைய முஸ்லிம்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள்? எல்லாவற்றிலும் கொள்கை. இது மார்க்கத்துக்கு குர்ஆனுக்கு முற்றிலும் முரணானது. இஸ்லாம் எந்த பிரிவினையையும் ஆதரிக்கவில்லை. இஸ்லாத்தில் பிரிவே இல்லை. அன்றைய காலம் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்நாள் காலத்தில் ஏதாவது ஒரு பிரிவினையை அவர்கள் ஆதரித்தார்களா அல்லது அதற்கு வித்திட்டார்களா? இல்லையே. அப்போது அதை தாண்டி எத்தனையோ பல நூறு வருடங்களுக்கு பிறகு மதுகபாக கொள்கைகளாக பிரிந்து இன்று எல்லா விஷயத்திலும் அந்த கொள்கை பார்த்து கொண்டு அலைகிறீர்கள். இதை செய்து கொண்டு நீங்கள் எல்லாரும் சொர்க்கம் போக போகிறீர்கள். எப்படி சொர்க்கம் தருவான் அல்லாஹ் தாலா? இது நடக்குமா?
முஸ்லிம்கள் ஒன்றுபடாத வரை ஒருவருக்கும் சொர்க்கம் இல்லை. அதை தான் ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள். எழுபத்தி மூணு கிளைகளாக நீங்கள் பிரிந்து கிடப்பீர்கள், நீங்கள் முதுகெலும்பு இல்லாத சமூகமாக வாழ்வீர்கள் என்று. அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் ஒன்றுபடுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பமாகவே அல்லாஹ் தாலா இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறார். நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். நாங்கள் ஒன்றுபட்டால் எங்களுக்கு வெற்றி நிச்சயம். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒற்றுமையாக கலிமாவின் பால் நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைவோம். எங்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை நாங்கள் தான் தட்டி கேட்போம் என்று கேட்டுக்கொண்டவனாக இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தையும் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் சகோதரன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.